ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கீரைகளின் ராஜாவாகிய பொன்னாங்கண்ணி தான். வயிற்று புண் நமக்கு எப்படி இருந்தாலும் சரி, ஒரு சாப்பாடு சாப்பிட்டா கூட வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்கிற பெரியவங்க, குழந்தைங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கவங்க, ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிட்டு வந்தவங்க, எப்படியாப்பட்ட ஒரு விஷயத்துக்கும் இந்த கீரை சூப்பு ஒரே ஒரு சொல்யூஷன். கீரை சூப்பு நமக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடியது. பாருங்கள், உடலை தேற்றக்கூடிய தன்மை இந்த கீரை சூப்புக்குண்டு. அரிசி கழுவுன தண்ணி, ஃபஸ்ட்டு தண்ணியை கீழே ஊற்றிட்டு செகண்ட் டைம் அரிசியை நல்லா கழுவி அந்த தண்ணியை கொஞ்சம் கூட வீணாக்காமல் எடுத்து ஒரு மண் சட்டியில் ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு அதில் பாசிப்பருப்பு ஊற வச்ச பாசிப்பருப்பு போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம், நல்ல ஒரு பிடி சின்ன வெங்காயம், அதை நசுக்கி கல்லில் தட்டி போடுங்க. இல்லை மிக்சியில் கூட ஒரு க்ரஷ் பண்ணிக்கலாம். ஆனால் அரைக்கக்கூடாது, நசுக்கி போடணும். நசுக்கி போடணும். தக்காளி ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு நாலு பல் பூண்டு போட்டுக்கலாம். ஜீரகம் பவுடராகவும் போட்டுக்கலாம், இல்லை முழுசாகவும் போட்டுக்கலாம். மிளகு வந்து நமக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. ஏன்னா வயிற்று புண்ணு இருக்கிறவங்களுக்கு இந்த வெங்காயம், பூண்டு இதனுடைய காரமே அவங்களுக்கு வந்து வயிறு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவு அல்சராக இருக்கும். அதனால் இதுவே போதுமானது. இதில் உப்பு மட்டும் போட்டு நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இதை கொதித்து இறக்கி வச்ச பிறகு காரத்திற்கேற்ப மிளகுத்தூள் போட்டு இதை சாப்பிடும்போது எப்படியாப்பட்ட வயிற்று புண்ணும் ஆறிடும். இது அனுபவம் கண்ட உண்மை. சுவாச நோய், இரும்பல், வெப்ப நோய், வாத நோய், உடல் சூடு இதெல்லாம் தணிஞ்சு முடி வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், உடல் மினுமினுப்பும் பெறும்.